हाई फ्रेंड्स वेलकम टू साजिशा किचन நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைகிறதுக்கே பிடிக்காது ஏன்னா சப்பாத்தி மாவு பிசையும் போது நிறைய பேர் அது வந்து கையில் ஒட்டிக்குங்கிறதுனாலயே பிசைய மாட்டாங்க இன்றைக்கி நம்ம கையில் ஒட்டாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக சப்பாத்தி மாவு பிசைகிறது அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கட்டை இல்லாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக சப்பாத்தி போடுறதுன்னு பார்க்கலாம் இது கூடவே இன்னும் சில கிச்சன் டிப்ஸும் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஒரு நல்ல அகலமான கிண்ணத்தில் ரெண்டு டம்ளர் நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன் இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ரெண்டு டம்ளர் மாவுக்கு கரெக்டாக முக்கால் டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும் தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் நினைக்கிறேன் நான் மூணு பேட்சாக தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி நம்ம ஸ்பூன் வச்சுட்டே மிக்ஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த மாவு எல்லாமே தண்ணியோடு சேர்ந்து நமக்கு நல்லாவே கிண்ணத்தில் ஒட்டாமல் மிக்ஸ் ஆகி வந்துடும் இந்த மாதிரி நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறதுனால நமக்கு மாவு பசையிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்மளோட மாவும் வந்து கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் நினைக்கிறேன் நம்ம ஸ்பூன் வச்சே மாவு எல்லாத்தையும் கரெக்டாக மிக்ஸ் பண்ணிட்டோம் மாவும் கிண்ணத்தில் வந்து ஒட்டவே இல்லை இப்போது இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு அந்த ஸ்பூனில் ஒட்டிகிட்டு இருக்க மாவையும் எடுத்து நம்ம கிண்ணத்தில் போட்டுக்கலாம் இப்போ நம்ம கை வச்சு மாவை வந்து நம்ம பிசையும் போது மாவும் நம்ம கிண்ணத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாது நமக்கும் மாவு வந்து பர்ஃபெக்டாகவே பிசைஞ்சு வந்துடும் பாருங்க ரொம்பவே ஈஸியாக நம்ம ஸ்பூன் வச்சு சாஃப்டான சப்பாத்தி மாவு பசைஞ்சிட்டோம் பாருங்க நம்மளோட சப்பாத்தி மாவும் கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை கை வலிக்க கஷ்டப்பட்டு இனிமேல் மாவு பசைய வேண்டாம் ரொம்பவே சிம்பிளாக ஒரே ஒரு ஸ்பூனை வச்சு ரொம்ப ஈஸியாக சப்பாத்தி மாவு பிசைஞ்சிடலாம் நீங்களும் இனிமேல் கையில் ஒட்டாமல் சப்பாத்தி மாவு பிசையணுனா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போது இந்த மாவை நம்ம தட்டு போட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படியே ஊற விட்டுடலாம் நம்மளோட மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும் இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம தட்டை ஓப்பன் பண்ணலாம் பாருங்கள் நம்மளோட மாவு நல்லாவே ஊறி இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்டாகவே இருக்குது இப்போ இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி வச்சுக்கலாம் இப்ப நம்ம சப்பாத்தி கட்டை இல்லாம சப்பாத்தியை எப்படி நல்லா ரவுண்டா தரட்டுறதுன்னு பாக்கலாம் அதுக்காக ஒரு பெரிய சைஸ் தட்டு எடுத்துக்கோங்க தட்டை இந்த மாதிரி கம்த்து போட்டுக்கோங்க தட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி பட்டர் பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு தட்டு மேலே பட்டர் பேப்பரை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க இப்போ அந்த சப்பாத்தி மாவை அந்த எண்ணெயில் ரெண்டு சைடும் இந்த மாதிரி பரட்டி போட்டுட்டு ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க அந்த மாவுக்கு மேலே இன்னொரு பட்டர் பேப்பர் வச்சுக்கோங்க அதுலேயும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சப்பாத்தி மாவில் படுற மாதிரி ரெண்டு சைடும் பரட்டி போட்டுக்கலாம் இப்போ அதுக்கு மேலே இன்னொரு பட்டர் பேப்பர் வச்சுக்கோங்க அதுலேயும் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி மாவை ரெண்டு சைடும் பரட்டி போட்டுக்கலாம் அதாவது மொத்தமாக நம்ம மூணு மாவு உருண்டை வச்சு வச்சுருக்கோம் மூணு மாவு உருண்டை வச்சதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம இன்னொரு பட்டர் பேப்பரை மேலே வச்சிடலாம் இப்போ நம்ம சப்பாத்தி மாவை ரவுண்டாக ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கோம் ப்ரெஷர் குக்கரை கரெக்டாக அந்த மாவு உருண்டைகள் மேலே வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா போதும் அழகாகவே நம்மளோட சப்பாத்தி வந்து நல்லா ரவுண்டாக திரண்டு வந்துடும் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் ரொம்பவே பர்ஃபெக்டாக நம்மளோட சப்பாத்தி ரவுண்டாக வந்திருக்கு நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருக்கிறதுனால மாவும் ஒன்றோட ஒன்றும் ஒட்டவே இல்லை ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்து தோசைக்கல்லில் போட்டு சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம் கட்டையில் ஒவ்வொன்றா தேய்க்கிறதுக்கு பதிலாக இப்போ நம்ம ஒரே நேரத்தில் மூணு சப்பாத்திக்கு ரவுண்டாக திரட்டி எடுத்துட்டோம் இதனால் நம்மளோட நேரமும் மிச்சமாகும் மாவு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ரெஷர் குக்கருக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா வெயிட்டான கடாய் கூட யூஸ் பண்ணலாம் இப்போ நம்ம சப்பாத்தியை பேனில் போட்டுக்கலாம் எப்போவுமே உங்களுக்கு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கணும்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் சப்பாத்தியை பேனில் போட்டதுக்கப்புறமா அந்த மாவோட டாப் போர்ஷன் வந்து இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தியை இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம் திருப்பி போட்டதுக்கப்புறமா நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறமா திரும்பவும் திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா அந்த சப்பாத்தியில் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த சப்பாத்தி வந்து நல்லாவே உப்பி வரும் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் திரும்பவும் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம சப்பாத்தியை திருப்பி போட்டுட்டு இன்னொரு வாட்டி மேஷர் வச்சு ப்ரெஸ் பண்ணாவே போதும் ரொம்பவே சாஃப்டான சப்பாத்தி நமக்கு ரெடியாகிடும் ரொம்ப நேரம் நம்ம சப்பாத்தியை வந்து கல்லுலேயே போட்டு வச்சுருக்கக்கூடாது அப்போ நம்ம சப்பாத்தி வந்து ஹார்ட் ஆயிரும் ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாவே போதும் உங்களுக்கும் சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும் பாருங்க நம்மளோட சப்பாத்தி எவ்வளோ சாஃப்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் டைமும் மிச்சமாகும் உங்களோட வேலையும் பாதியாக குறையும் இப்போது அடுத்துட்டு பார்க்கலாம் சம்டைம்ஸ் நம்ம வீட்டு கதவில் டோர் ஸ்டாப்பர் இல்லை அப்படின்னா காற்றடிக்கும் போது பார்த்திங்கன்னா கதவு அதுவாகவே நல்லா டம்மு டம்முன்னு சாத்திக்கும் அந்த மாதிரி வேகமாக டோர் க்ளோஸ் ஆகும்போது ஆகும்னா டோரில் கிராக் விழுகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது ஸோ ரொம்பவே சிம்பிளாக நம்ம குப்பையில் தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு எப்படி இன்ஸ்டன்ட்டா டோர் ஸ்டாப்பர் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அதுக்காக நான் இன்னைக்கு காலியான பேஸ்ட் கவர் தான் எடுத்திருக்கேன் பேஸ்ட்டு கவரை ஒரு மூணு வாட்டி இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுக்கோங்க கரெக்டாக உங்கள் டோருக்கு கீழே எந்த அளவுக்கு கேப் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் பேஸ்ட்டு கவரை மடித்து விட்டுக்கணும் மடித்து விட்டுட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி அந்த பேஸ்ட் கவரை டோருக்கு அடியில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும் அந்த பேஸ்ட் கவர் வந்து நல்ல ஒரு டோர் ஸ்டாப்பராக நமக்கு ஆக்ட் ஆகும் பாருங்கள் நல்லா டைட்டாகவே அந்த டோரை இழுத்து பிடிச்சிக்கிச்சு நம்ம எவ்வளோ ஹார்டாக ப்ரெஸ் பண்ணினாலும் அந்த டோர் வந்து கொஞ்சம் கூட மூவ் ஆகவே இல்லை ஸோ இது இதுக்குன்னு நீங்கள் தனியாக டோரில் வந்து காசு கொடுத்து டோர் ஸ்டாப்பர் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி காலியான பேஸ்ட் கவரை டோர் ஸ்டாப்பராக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம் சம்டைம்ஸ் நமக்கு எமர்ஜென்சியாக ஏதாவது ட்ரெஸ் அயர்ன் பண்ணணும் அப்படிங்கும்போது கரண்ட் இல்லை அப்படின்னா நமக்கு ரொம்பவே கஷ்டமாக போய்டும் அந்த மாதிரி டைமில் கரண்ட்டே இல்லாமல் அயன் பாக்ஸ் இல்லாமல் எப்படி வெறும் குக்கரை வச்சு அயர்ன் பண்ணுறதுன்னு சூப்பர்பான டிப்ஸ் பார்க்கலாம் குக்கரில் ஒரு லிட்டர் கொதிக்கிற வெந்நி ஆட் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிடலாம் மூடியில் வந்து கேஸ்கெட் விசில் எல்லாமே அப்படியே இருக்கட்டும் இப்போ நம்ம இந்த கசங்கி இருக்க டீஷர்ட்டை எப்படி அயன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஜஸ்ட்டு குக்கரை வந்து அந்த ஷர்ட் மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிங்கனாவே போதும் அந்த டிஷர்ட்டில் இருக்க சுருக்கம்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும் பட் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ப்ரெஷர் குக்கரோட பேஸில் வந்து எந்த கருப்பும் இல்லாமல் க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படி இல்லைனா அந்த குக்கரில் இருக்க பிளாக் கலர் வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் ஒட்டுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நம்ம ப்ரெஷர் குக்கர் வச்சு ப்ரெஸ் பண்ணின இடத்துல எல்லாம் அந்த சுருக்கம்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடுச்சு இதே மாதிரியே நம்ம ஃபுல் டீஷர்ட்டையும் ப்ரெஷர் குக்கர் வச்சே அயன் பண்ணிக்கலாம் நம்ம வந்து குக்கரை வந்து கேஸ்கெட் விசில்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால உள்ளே இருக்க சுடு தண்ணி வந்து அப்படியே தான் இருக்கும் ஸோ நமக்கும் வந்து அயன் பண்ணும்போது சூடு கொஞ்சம் கூட குறையாது இந்த டீஷர்ட் பார்த்திங்கன்னா அயன் பண்ணுறதுக்கு டூ மினிட்ஸ் தான் ஆச்சு கரண்ட் இல்லாத டைமில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப ஈஸியாகவே அயன் பண்ணிடலாம் ஸோ இந்த மாதிரி நம்ம எயன் பண்ணும்போது நம்மளோட கரண்ட்டு பில்லும் மிச்சமாகும் இப்போது ஃபிஃப்த் டிப் பார்க்கலாம் சம்டைம்ஸ் நீங்கள் மிக்ஸியில் எதாவது ஃபேஸ் பேக்குக்காக பவுடர் ரெடி பண்ண போறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள் ஒருவேளை நீங்கள் மிக்ஸியில் சட்னி அரைச்சிருக்கீங்க அடுத்தே நீங்கள் வந்து ஃபேஸ் பேக்கு வந்து ஏதாவது அரைக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க அதாவது அந்த பிளேடோட லெவல் வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும் அதுக்கப்புறமா ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்பீடில் வச்சு ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஓடவிட்டு எடுத்தா போதும் அந்த மிக்ஸி ஜாரில் நம்ம அதுக்கு முன்னாடி அரைச்சிருந்த சட்னியோட துகள்கள் ஏதாவது அந்த ப்ளேடில் மாட்டிக்கிட்டு இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம தண்ணி வச்சு மிக்ஸியை ஓட விடும்போது அது எல்லாமே க்ளீனாக வாஷ் ஆகி வந்துடும் அதுக்கப்புறமா நம்ம ஜாரை கொஞ்சம் கூட ஈரோ இல்லாமல் நல்லா துடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபேஸ் பேக்குக்கு அரைச்சிக்கலாம் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் அந்த தண்ணியில் வந்து ரொம்பவே மைன்யூட்டான பார்ட்டிகள்ஸ்லாம் இருக்குது இப்போ இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டு மிக்ஸி ஜாரை நல்லா ஈரத்தெல்லாம் எல்லாம் அதுக்கப்புறமா நம்ம ஃபேஸ் ஃபேஸ் பேக் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த மிக்சி ஜாரில் இருக்க மைன்யூட் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து நம்மளோட ஃபேஸ் மிக்ஸ் ஆகாமல் இருக்கும் ஸோ நம்மளோட ஸ்கின்னும் இரிட்டேட் ஆகாது இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம் டிஃபன் சாம்பார் பருப்பை யூஸ் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஒரு குக்கரில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம் இதுக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம் இது கூடவே நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்தா போதும் ஸ்டீம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணலாம் பாருங்க ஓப்பன் பண்ணும்போதே நமக்கு நல்லா சாம்பாரோட வாசனை வருது இப்போது இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மேஷர் வச்சு அந்த வெங்காயம் தக்காளியை வந்து இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம் அது ஆல்ரெடி நல்லா வெந்து இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே அது வந்து நல்லாவே மேஷ் ஆகிடும் மேஷ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும் இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க அதில் கொஞ்சமாக கடுகு சீரகம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம் இது கூடவே நான் ஒரு காஞ்ச மிளகாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிட்டேன் இப்போ இது கூடவே நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி மேஷ் பண்ணி வச்சிருக்கிறதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு கிண்ணத்துல ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம் அது கூடவே நம்ம கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ இந்த கடலை மாவு தண்ணியை நம்மளோட சாம்பார்ல ஊற்றி நல்ல ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம் ஆல்ரெடி சாம்பார் நல்லா வெந்து இருக்கிறதுனால ஜஸ்ட் அஞ்சு நிமிஷத்துல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் அதுக்கப்புறமா நம்ம கொரியாண்ட லீவ்ஸ் தூவி விட்டுடலாம் பருப்பே இல்லாம ரொம்பவே டேஸ்டியான டிபன் சாம்பார் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம் நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனல் சஜிஷா கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும் இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் ஹோம் டிப்ஸ் அண்ட் ரியூஸ் ஐடியாஸ் வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட் சொல்லுங்க நான் நெக்ஸ்ட் வீடியோவில அப்லோட் பண்றேன் இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில மீட் பண்ணலாம் டாட்டா